Susan Rai.
Number 10, number 10. Number 10, 10, 14, 01. 10, 14, 1.
ஒரு வாட்டி போட்டு போட்டு நம்ம ஆடி எடுத்துக்கலாம். அவளை ஒருத்தி அவாய்ட் பண்ணி மித்த எந்த ரைடர் இருந்தாலும்
இரண்டாவது போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
போனஸ் போட்டா போட்டு.
மூன்றாவது போட்டியாக இரண்டாவது போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது போட்டியாக ரத்னா காயல்பட்டினம் MMC.
இப்படி அடிக்கணும்னு அவசியம் இல்லை.
1 point ST.MARY'S Thoothukudi.
மணி மருத்துவமனை உரிமையாளர் திரு புஷ்பலதா மேடம் அவர்களுக்கும் ஜான் சுபாஷ் அவர்களுக்கும் அன்னை தெரசா கபடி கழகம் சார்பாக வருக வருக என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுபாஷ் சார் அவர்களுக்கு அன்னை தெரசா கபடி கழகம் சார்பாக பொன்னாடையை ஜான் சுபாஷ் சார் அவர்களுக்கு அன்னை தெரசா கபடி கழகம் சார்பாக பொன்னாடை வழங்குகிறோம்.
உள்ள வந்தா ஃப்ரீயா குத்தி எடுங்க. உள்ள வந்தா மட்டும் குத்தி எடு.
இத்தருணத்தில் ஒரு மிக்க மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓபன் விடு, ஓபன்.
லயன்ஸ் கிளப் கவர்னராக தேர்வாகியிருக்கும் ஜான் சுபாஷ் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க
லயன்ஸ் கிளப் கவர்னராக செலக்ட் ஆயிருக்கும் ஜான் சுபாஷ் சார் அவர்களுக்கு அன்னை தெரசா கபடி கழகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆலங்குளம் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ரோஸ் பாய்ஸ், அண்ணா நகர் மக்கள், அன்னை தெரசா பெண்கள் கபடி கழகம் இணைந்து நடத்தும் ஒரு நாள் மின்னொளி கபடி போட்டி, வீர மங்கைகளுக்கான ஒரு நாள் மின்னொளி கபடி போட்டி.
இரண்டாவது போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது போட்டி ரத்னா காயல்பட்டினம் MMC. அதனைத் தொடர்ந்து நான்காவது போட்டியாக ஆலாங்குளம் அரசு கல்லூரி அதனை எதிர்த்து ஆட
Sir time Priya touch touch. Priya கோமாளி
இதோ இரண்டாவது போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
டச் காட்டல.
Elampuyal Kalathimadam Saint Mary's College Thoothukudi. இறுதிப் போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் 4 அணிகளுக்கு தலா 2000 ரூபாய் மற்றும் வெற்றி கோப்பை வழங்கப்படும்.
பிருந்தா யார் அஃபென்ஸ் வாரா? யார் வாரா?
மூன்றாவது போட்டி ரத்னா காயல்பட்டினம், அதனை எதிர்த்து ஆட இருப்பது MM.
சரி அவ்வளவு.
Elampuyal Ratna Kayalpattinam MMC. மூன்றாவது போட்டி ரத்னா காயல்பட்டினம் MMC.
Sorna ஆடு. இப்படி போட்டா மட்டும் ஓபன் பண்ணி விடு. அஜிதா அஜிதா வந்து இருக்க பின்னாடி போ, அடைச்சு வச்சிருக்கா.
தூத்துக்குடி 18 புள்ளிகள், இளம்புயல் 9 புள்ளிகள்.
பட்டினம் MMC ஆடுகளம் அருகே வருகிறோம்.
சூப்பர்.
இரண்டாவது போட்டி நிறைவடைய உள்ளதால் மூன்றாவது போட்டி ரத்னா காயல்பட்டினம் MMC. Ratna Kayalpattinam MMC எங்கிருந்தாலும் விரைவாக ஆடுகளம் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
தூத்துக்குடி அணியினர் 21 புள்ளிகளையும் காளத்திமடம் அணியினர் 10 புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Do or die raid. Thoothukudi do or die raid.
இதோ அருமையான புள்ளி.
ரைட், ஒண்ணும் இல்ல.
மோகண்ணன் வருகைக்கு மிக்க நன்றி. ஆலங்குளம் கபடியின் ஒன்றிணைப்பாளர்.
22 புள்ளிகளையும் காளத்திமடம் அணியினர் 13 புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். Do or die raid Thoothukudi.
Thoothukudi அணியினருக்கு do or die.
Kalathimedam 15 புள்ளி.
Kayalpattinam MMC.
தேர்ட் தானே இல்லையா? தேர்ட் தானே, தேர்ட் தானே?
தேர்ட் ரைட், தூத்துக்குடி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இரண்டாவது போட்டி முடிவடைய போகுது. மூன்றாவது போட்டி ரத்னா காயல்பட்டினம், ரத்னா காயல்பட்டினம் MMC.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, போட்டு போட்டு.
Raider safe, 1 point Thoothukudi.
ஆடு அபி, அபி ஆடு, அபி ஆடு, அபி ஆடு.
Minute of play, கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Last minute of play.
அடிச்சாதான் பிடிக்க கூடாது.
அருமையான ரைடர், இளம் புயலின் அருமையான ரைடர்.